Friends, welcome to our Profit Makers Tamil. Five minutes time spend பண்ணுறது மூலிமா உங்களால் அதிகப்படியான இன்கம் வந்துட்டு earn பண்ண முடியும். S B O company வந்துட்டு ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி இன்கம் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அது எப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஜாயின் பண்ண முடியும். நீங்கள் ஜாயின் பண்ணோன்னே உங்களுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு லாகின் பண்ணி அதில் வந்துட்டு நமக்கு நிறையா மெனுஸ் வந்துட்டு ஷோ ஆகும். அதில் டுடே டாஸ்க் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறமா ரீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்துட்டு டைமிங் வந்துட்டு ஓடிட்டுருக்கும். ஸோ அந்த டைமிங் ஓடுற ஓடி முடிச்சதுக்கப்புறம் கோ டு ஆர்டிக்கல் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெனு ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அனதர் வெப்சைட்குள்ளே போகும். ஸோ அந்த வெப்சைட்டில் தான் வந்துட்டு நமக்கு ஒர்க்கே. அதில் வந்து ஆர்டிக்கல் பேஜ் கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு நம்ம ரோல் பண்ணணும். கொஞ்சம் மேலே ரோல் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு வீடியோ வந்து ப்ளே பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ ப்ளே பண்ணுறதுக்கு கீழேயே வெயிட் அண்ட் கெட் கோட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துலையும் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து நமக்கு டைமிங் ஓடிட்டுருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் ப்ளே பண்ணி விட்டுருங்க. அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். வேறு எதுவும் பெருசாக உங்களுக்கு ஒர்க் இருக்காது. ஸோ இங்கே டைமிங் முடிஞ்ச உடனே அங்கே ஒரு கோடு வந்துட்டு ஷோ ஆகும். ஓகேங்களா? வெயிட் அண்டு கெட் கோட் அப்படின்ற இடத்துல வந்துட்டு கீழே வந்துட்டு உங்களுக்கு கோட் வந்துட்டு ஷோ ஆகும். அந்த கோடை வந்துட்டு நீங்கள் காப்பி பண்ணணும். அது எப்படின்னா அந்த கோடு உங்களுக்கு ஷோ ஆனதுக்கப்புறம் ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா காப்பி அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். ஸோ காப்பி பண்ணிவிட்டு பேக் வாங்க. பேக் வந்தீங்க அப்படின்னா என்டர் ப்ராடக்ட் கோட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. கமெண்ட் கொடுக்க சொல்லும். ஸோ ரேட் அண்ட் ரிவ்யூஸ் கொடுக்கணும். ஸோ ரேட் அந்த குட்டி பாக்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் ரேட்டிங் கொடுக்குறதுனா கொடுக்கலாம், இல்லைனா கேன்சல் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்ட ஸ்டார்ஸ் நீங்கள் கொடுத்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அந்த ப்ராடக்டை பற்றின ரிவ்யூஸ் நீங்கள் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அந்த டாஸ்க்கு கம்ப்ளீட். இவ்வளோதாங்க உங்களுக்கு ஒரு ஒர்க்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் உங்களுக்கு. மினிமம் வந்து ஃபைவ் மினிட்ஸ் தான். புதுசாக ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மூலிமா உங்களாலையும் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இந்த ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஒர்க் பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். Thank you so much all subscribers.